நம்ம திருவண்ணாமலையில் நூத்தி எட்டு நாள் கிரிவலம் சுற்றி வரும் இந்த அக்காவை பாருங்க. இவங்க கையில வந்து ஒரு விளக்கு இருக்குங்க. அந்த விளக்கு வந்து அணையாம கிரிவலம் சுற்றி வரணுமா. இவங்க கிரிவலம் எப்படி சுத்தி வராங்கன்னா, கிரிவல பாதையை எதிர்பக்கம் பார்த்த மாதிரி கிரிவலம் சுற்றி வந்துகிட்டு இருக்காங்க.
நூற்றி எட்டு நாள்.
இவங்க கிரிவலம் ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து முடிக்கிற வரைக்கும் பாத்தீங்கன்னா பேசாம மௌனமா தான் கிரிவலம் சுற்றி வரணுமா. அது வந்து அவங்களுடைய வேண்டுதலா. கிரிவலம் சுற்றி வரும்போது சாப்பிட மாட்டாங்களாம். ஃபுல்லா முடிக்கிற வரைக்கும் பாத்தீங்கன்னா சாப்பிடாம கிரிவலம் சுற்றி வந்துகிட்டு இருக்காங்க. இவங்க நூத்தி எட்டு நாள் கிரிவலம் சுற்றி வரணுமா. அதெல்லாம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா அறுபத்தி நாலாவது நாள் வந்து கிரிவலம் சுற்றி வந்துகிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Tiruvannamalai Unofficial சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டாடா.
ஆறு நாலு பத்து நாள்.
நூத்தி எட்டு நாளுக்கா? நூத்தி எட்டு நாளா கிரிவலம் சுத்தி வந்துட்டு இருக்காங்க.
சான்ஸே இல்லை தம்பி. பத்தாயிரம் ரூபான்றான். பத்தாயிரம் வாங்கி போய் என்ன பண்ணுறப்ப?
நான் சார் கொஞ்சம் ஓரம் வரியா? போதும்.